வணக்கம் நண்பர்களே. இன்னும் நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி palanisamy அவர்கள் பேசினதை கேட்டிங்களா? சூப்பரா பேசினாரா? திலிப்பி திலிப்பி, இந்த திலிப்பி என்ற வார்த்தை தான் இன்னைக்கு இணையதளத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நான் கூட திலிப்பி திலிப்பின்னு சொல்றாரு அப்படின்னா என்னவா இருக்கும் என்று சொல்லி கூகுளில் போய் போட்டு பார்த்தாக்கா அது திப்ளின்னு வருது. என்னடா அது திப்ளின்னு வருதுன்னு மறுபடியும் 2-3 டைம் எரேஸ் பண்ணிட்டு திலிப்பின்னு சரியா அடிச்சு பார்த்தா அது வேர்ட்ஸ் காட்டவே இல்லை. அவரும் வந்துட்டு கேட்குறாரு, நெறியாளர் ஹரிஹரன் கேட்குறாரு, இந்த திலிப்பி திலிப்பிங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கேட்டு அவர் கலாய்க்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக சிரிச்சிட்டு விட்டுட்டாரு. நம்மளும் அவர் அதுக்கு பதிலும் சொல்லியிருக்காரு, இது மக்கள் மொழியில, எளிய மக்களின் மொழியில பேசுறேன் என்று சொல்லி அது அந்த பதிலும் சொல்லியிருக்காரு. இப்போ அதுல இருந்து வரத்துக்கு முன்னாடி இந்த பிஜேபி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒரு கூட்டணி அமைச்சு எடப்பாடி பழனிசாமியை நம்பி அவங்க வந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கணும் என்ற அந்த எண்ணத்துல அமித்ஷாவும் modi யும் வந்து எடப்பாடி palanisamy மேல நம்பிக்கை வச்சு கூட்டணி வச்சிருக்காங்க. இவங்க நம்பிக்கையை பார்த்தாக்க எடப்பாடி பழனிசாமியோட பேச்செல்லாம் கவனிச்சிட்டு வரும்போது இந்த மொடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டுட்டாங்களோ, இவரை வச்சு என்ன செய்ய முடியும் என்று எனக்கு உண்மையிலேயே இவ்வளவு நாளா பிஜேபி தான் அதிமுகவை கரைக்குது விழுங்குதுன்னு எல்லாரும் பல்வேறு விதமா எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா எடப்பாடி palanisamy தான் அதிமுகவை வளரக்கூடாதும் பிஜேபி தமிழ்நாட்டுல வந்து காலூன்ற முடியாத மாதிரியும் ஆட்சி அமைக்க முடியாத மாதிரியும் எடப்பாடி palanisamy தான் செஞ்சிட்டு இருக்காரோ, அனைத்து வேலையும் அதுக்கு பண்றாரோ அப்படின்னு எனக்கு ஒரு, நான் சொல்ற கோணத்தெல்லாம் என்ன கோணத்துல பேசுறேன்னு நீங்க பாருங்க, உங்களுக்கே புரியும் அவர் தான் அந்த வேலையை செய்யறாரா அப்படின்ட்டு. அதாவது இந்த திலிப்பி திலிப்பி பத்தி இப்பதான் பேசணும், மக்களினுடைய எளிய மொழியில பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை கூட ஏத்துக்குவோம், எளிய மொழி இருக்கட்டும். டிடிவி தினகரன் வந்து அவர் உங்க கூட்டணியில தானே, ஜனநாயக கூட்டணியில தானே இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, அப்ப அவங்க எங்க கூட்டணியில இல்ல, பிஜேபி அதிமுக இதுதான் எங்க கூட்டணி, அவங்க எங்க கூட்டணியில இல்லை அப்படின்ட்டாரு. இன்னைக்கு டிடிவி தினகரன் அதுக்கு பதில் சொல்றாரு. அவர் அறியாமையில பேசுறாரு. ஓ, இதுக்கு பேர் தான் எளிய மக்களின் மொழியா அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் வந்து அவர் சேர்க்க மாட்டேன்னு சொல்றாரு, எடப்பாடி palanisamy சேர்க்க மாட்டேன்னு சொல்றாரு. அதுல கூட ஒரு லாஜிக்கா ஒரு பாயிண்ட் ஓகே, அவர் சொல்றது கூட சரின்னு நினைக்கலாம். ஏன்னா ஓபிஎஸ் வந்து ADMKவில் சேர்த்துட்டாக்க அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டியா வந்துருவாரா, அவருடைய அந்த பொதுச் செயலாளர் இதுக்கு அவரு ஏதாவது பிரச்சனை கொடுப்பாரா, அப்படி யோசிச்சு கூட அவரை சேர்க்க மாட்டேன்னு சொல்லலாம். அல்லது அவர் வந்து கட்சிக்கு எதிராக செயல்பட்டாரு, துரோகம் பண்ணாரு, இது பல காரணங்கள். ஆனாலும் அவர் துரோகம் பண்ணியிருந்தாலுமே கூட அவருக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அதையும் ஒண்ணு சேர்த்தாதான் அவங்களால வந்து வெற்றி பெற முடியும். அது கூட சேர்க்க மாட்டேன்னாரு, சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுறலாம். இப்ப இவரை வச்சுக்கலாமே டிடிவி தினகரன், அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. தனி கட்சி இருக்கும்போது அப்போ இவங்க வந்து கூட்டணியில தான் இருக்காங்க. தனி கட்சி வச்சுக்கிட்டு இவருடைய தலைமைக்கு டிடிவினால எந்த பாதிப்பும் வராது, எடப்பாடியோட தலைமைக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லி வரும்போது இந்த தலைமையை ஏத்துக்கிட்டாதான் போய் கிரவுண்ட் ஒர்க் மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணும்போது இப்ப டிடிவி அமமுகவை ஆதரிச்சு எடப்பாடி palanisamy பிரச்சாரம் பண்ணணும், எடப்பாடி palanisamy ஆதரிச்சு டிடிவி தினகரன் பிரச்சாரம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஜெல் ஆகும்போது தான் மக்கள் தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள் வந்து ஜெல் ஆவாங்க. அப்பதான் டிடிவி கிட்ட ஒரு 5% ஓட்டு இருந்ததுனாக்க அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும். அப்பதான் அதிமுக தலைவர் எடப்பாடி palanisamy இணக்கமா இருந்தாதான் இந்த ADMK ஓட்டு டிடிவி தினகரனுக்கு வந்து சேரும் கூட்டணியில இருக்கும்போது. அப்போ நீங்க அவர் வந்து என் கூட்டணியிலே இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி palanisamy சொல்லும்போது அவர் எப்படி வேலை செய்வார், இவர் எப்படி வேலை செய்வார்? இப்போ நீங்க உங்களால கூட்டணியவே ஒருங்கிணைச்சு செல்ல முடியல, இவரால உங்க தனி கட்சி ஆரம்பிச்ச டிடிவி தினகரனால எப்படி எடப்பாடி palanisamy க்கு வந்து பிரச்சனை வரும்? அவர் தனி கட்சியில கூட்டணி, அதுவும் பிஜேபி சார்பா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்காங்கன்றாங்க. இப்படி அவரே வந்து அவருக்கு யாரும் ஓட்டு போடாத மாதிரி, கூட்டணி கட்சி தலைவர்கள் வேலை செய்யாத மாதிரி, அந்த கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் வேலை செய்ய முடியாததுக்கு உண்டான அனைத்து சூழ்நிலையும் எடப்பாடி palanisamy யை உருவாக்குறாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இதைத்தான் வந்து அவர் வந்து மக்களின் எளிய மொழியில பேசுறேன்னு சொல்றாரா என்னமோ இல்லையா? அது இவரு டிடிவி தினகரனும் சொல்றாரு, அவர் வந்து அறியாமையில பேசுறாரு என்று சொல்லி சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, கூட்டணி, பலமான கூட்டணி அமைப்போம்னு சொல்லி எடப்பாடி palanisamy சொல்றாரு. சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசுறாரு. அதையும் காட்டுறேன் பாருங்க. இப்போ திமுகவுல இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் எதுக்கு கூப்பிடுறீங்கன்னு சொல்லிட்டு அவர் ஹரிஹரன் வந்து பேட்டியில கேட்கிறாரு. உடனே அவர் வந்து இல்லையே, நான் உங்களை கூப்பிடலையே, எங்கேயுமே கூப்பிடலையே என்று சொல்லி உடனே மாத்தி பல்ட்டி அடிக்கிறாரு, மாத்தி பேசுறாரு. இதுக்குதான் அவருக்கு வந்து பல்ட்டி பழனிசாமின்னு நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் பேரே வச்சாரு. இப்படியே அவர் வந்து பல்ட்டி அடிச்சு பல்ட்டி அடிச்சு மாத்தி மாத்தி பேசுறதுனாலதான் அவர் கூட அவர் வார்த்தைகளை யாரும் நம்பாம நம்பகமற்ற தலைவரா இருக்காரு. அவர் கூட யாருக்கும் கூட்டணியும் வரமாட்டேங்கிறாங்க. இப்ப விசிகாவையும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டணிக்கு அழைச்சாரு. வந்தா நாங்க ரத்தன கம்பள வரவேற்பு கொடுப்போம்னு சொன்னாரு. நெறியாளர் ஹரிஹரன் கேட்டாரு, நான் அப்படியெல்லாம் யாரையுமே கேட்கலையே, கூப்பிடலையே அப்படின்னு அப்பட்டமான பொய் சொல்றாரு. சரிங்களா? இது ஒரு காரணம். ஒண்ணு, கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு போக மாட்டேங்கிறாரு. இன்னொன்னு வந்து நம்பகமான தலைவராக இருக்க மாட்டேங்கிறாரு. அதே இது மக்களும் நம்ப மாட்டாங்க, கூட்டணிக்கு வரக்கூடிய தலைவர்களும் வரமாட்டாங்க. இது ஒரு விஷயம். அதே தான் தேமுதிக பிரேமலதாவுக்கும் நடந்தது. எம்பி சீட்டு தரன்ட்டு கொடுக்காம அவங்கள வந்து ஏமாத்தினதுனால அவங்களும் கூட்டணிக்கு வர தயங்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட ADMK கூட யாரும் கூட்டணி வைக்கிறதுக்கே அச்சப்படுறாங்க. இவரு பேச்ச நிரந்தரமான பேச்சா இருக்க மாட்டாரு, மாத்தி மாத்தி முடிவெடுப்பாரு என்று சொல்லி இவரை வந்து யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அறியாமையினால மக்கள் மொழியில பேசுறதுனால தான் ஒரு நாட்டோட முதல்வராக இருக்கிறவரை, ஆளுங்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவரை எப்படி பேசணும் என்ன பேசணும்னு தெரியாம பேசுறாரோ. மக்கள் வந்து ரோட்ல எப்படி வேணா பேசுவாங்க, எப்படி வேணா பேசிக்குவாங்க, எப்படி வேணா திட்டிக்குவாங்க, எப்படி வேணா இருப்பாங்க. அதனாலதான் முதல்வரை வந்து அவ்வளவு கேவலமா பேசுறாரோ. பாருங்களேன், அந்த காணொலியை காட்டுறேன்.
எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறான், எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டார். வச்சா என்ன தப்பு?
பாத்தீங்களா?
உனக்கே எரியுது, உனக்கே எரியுது.
ஒரு முதல்வர் என்று கூட பார்க்காம இன் விகுதி போட்டு பேசுறாரு.
நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம்.
ஒரு எதிர்கட்சி தலைவர் முதல்ல ஒரு மனுஷன் தன்னுடைய மதிப்பை முதல்ல உணரணும். தன்னுடைய சுயமரியாதை என்ன என்று தன்னைத்தானே ஒரு மனிதன் மதிக்கும் போதுதான் எதிரில் இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு தோணும். ஆனா இவரு எடப்பாடி பழனிசாமி அவரை என்னைக்குமே அவரை மதிச்சதே இல்லை. அவர் வார்த்தைக்கே அவர் வந்து மரியாதை கொடுத்ததில்ல. அந்த வார்த்தையை காப்பாற்றணும் என்ற அந்த உறுதித்தன்மை அவர்கிட்ட இல்லை. ரெண்டாவது, அவர் சுயமரியாதை இருக்கணும், சுயமரியாதையோட இருக்கணும் என்ற அந்த உணர்வை அவர் வந்து வெளிப்படுத்தினதே இல்லை. ஃபர்ஸ்ட்ல ஜெயலலிதா காலில் போய் விழுந்துட்டு இருந்தாங்க. அடுத்தது அவர் எப்படி ஊர்ந்து போனார் பார்த்தீங்களா சசிகலாவுக்கு. அவருக்கு ஒரு பதவி வருதுன்னு அந்த பதவியை அடையறதுக்கு என்ன துரோகம் வேணாலும் பண்ண தயாரா இருப்பாரு. ஃபர்ஸ்ட் சசிகலா அம்மா தான் இந்த கட்சியும் ஆட்சியும் காப்பாற்றணும்னு சொன்னாரு. அதே வாயில பல்ட்டி அடிச்சு நீ யாரு, உனக்கு இதுக்கு நீ வந்துட்டு பாதுகாவலரா வந்தவங்க தானே, உதவியாளரா வந்தவங்க தானேன்னு கேள்வி கேட்டுட்டு உனக்கு அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்னு அந்த அம்மாவையே கேட்டாரு. அடுத்தது அந்த அம்மா காலில் உளுந்து ஊர்ந்து போய் உளுந்து தான் அவர் வந்து முதலமைச்சர் ஆனாரு. அப்போ அவருடைய வேல்யூ அவருக்கு அவரு மரியாதை கொடுத்தா தானே மற்ற தலைவர்களை அவர் மதிப்பாரு. அவருக்கே அவர் மரியாதை கொடுக்காததுனால தானே ஒரு முதல்வராக, ஒரு நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவரை இன் விகுதி போட்டு ஒருமையில அனாவசியமா மரியாதை இல்லாம பேசுறீங்க. மரியாதையே கொடுக்க தெரியாதவங்களுக்கு எப்படி மக்கள் வந்து மதிப்பாங்க? இது நியாயமே கேட்டாக்க எங்களை அவங்க அப்படி பேசுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்கள விடுறாங்க.
அவங்க மேலே அவர் என்னைக்குமே வந்து மரியாதை இல்லாம பேசலையே. நீங்க ஊர்ந்து போனீங்க ஊர்ந்து போனீங்கன்னு சொன்னாரு. ஊர்ந்து போனது தானே, அது உலகத்துக்கே தெரியுமே. அவங்களுக்கு அது நீங்க அது உங்களுக்கு ஊர்ந்து போறது தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுனால தான் நீங்க செய்றீங்க இல்லையா? அப்போ இது ஒண்ணு, இவருக்கு அந்த மக்கள் மொழியில பேச, இதுதான் மக்கள் மொழியா? மரியாதை இல்லாம பேசுறது தான் மக்கள் மொழியா? இது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்கலாம், நீங்க பிரதமர் வீட்டு கதவை தட்டலாமா என்று சொல்லி திமுகவை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. மக்கள் கேட்கலாம், மக்கள் ஏழை எளிய மக்கள், அதாவது அரசியல் புரிதல் இல்லாத மக்கள், அவங்க கேட்கலாம். நீங்க திமுக கூட கூட்டணி வைக்கலாமா, வைக்கும்போது அவங்க வைக்கக்கூடாதா என்று சொல்லி அவங்க கேட்கலாம், அது தப்பு இல்லை. நீங்க ஒரு நொண்டிக்காரணம் திமுக தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியே ஒரு பைசா கூட தரமாட்டேன்றாங்க, அதை கண்டிச்சு ஒரு கேள்வி கூட கேட்கல. தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற ஒரு கட்சியோட போய் கூட்டணி வைக்கிறேன்றீங்க. நீங்க போய் கதவை தட்டுறதுக்கும் ஒரு முதல்வராக இருந்து அவரு போய் எனக்கு வந்து நிதி வேணும், மொழியை காப்பாற்றணும், கல்வி நிதி வேணும் என்று ஒரு முதல்வராக இருந்து மீனவர்களை காப்பாற்றணும், இப்படியெல்லாம் கோரிக்கை வைக்கிறதுக்கும் நீங்க போய் தட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? கூட்டணிக்காக நீங்க தட்டுறீங்க. முதல்வர் வந்து ஒரு முதல்வராக இருந்து மக்கள் பிரச்சனைக்காக அவர் போய் பிரதமர்கிட்ட நிற்கிறாரு. நீங்க வந்து எந்த கட்சி தமிழ் மக்களை அழிக்கணும்னு நினைக்குதோ அந்த கட்சியோட கூட்டணி வச்சு மக்களுக்கு துரோகம் பண்றீங்க. அப்போ எளிய மக்கள் மக்கள் மொழியில பேசலாம், ஆனா மக்களுக்கு புரியுற மாதிரி மக்கள் மொழியில பேசுறது தப்பு இல்லை. ஆனா அந்த மக்களாவே ஒரு அரசியல் தலைவர் என்பவர் நுண்ணறிவோடு இருக்கணும். இவ்வளவு அறிவோட பேசுறாரே இவரு, இவர் அப்படி என்னதான் படிச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு போய் அவருடைய வரலாற்றை ஆய்வு பண்ணேன். ஒரு பக்கம் திலிப்பி திலிப்பிங்கிறாரு, ஒரு இன்னொரு சைடு கம்பராமாயணத்தை யாரு எழுதுனது யாருன்னு கேட்டா சேக்கிழார்னு சொல்றாரு. இவ்வளவு அறிவா பேசுறாரு, இவர் என்னதான் படிச்சிருப்பாருன்னு பார்த்தாக்க, ஜெயலலிதா அம்மா அவங்கள வந்து எம்எல்ஏவா அறிவிக்கும் போது பிஎஸ்சி இன்கம்ப்ளீட்டடுன்னு போட்டு அறிவிச்சிருக்காங்க. இவர் வந்து அவருடைய எலெக்ஷன்ல பயோடேட்டா கொடுக்கும்போது பிஎஸ்சி முடிச்சதாக போட்டு கொடுத்துருக்காரு. இதுலயே ஒரு முறைகேடு இருக்கு. இவர் கல்வி படிச்சதுலேயே இவர் ஒழுங்கா பாடத்தை படிச்சிருந்தாருனாக்க கம்பராமாயணம் எழுதுனது யாருன்னு கூடவா தெரிஞ்சிருக்காது. அல்லது இதுக்கு போய் படிச்சுட்டு எம்ஏ எம்எட் பிஎஸ்சி படிக்கணும்னு அவசியம் இல்லை. அஞ்சாவதுல இருந்தே கம்பராமாயணம், இந்த திருக்குறள் இதெல்லாம் அஞ்சாவதுல இருந்தே படிச்சுட்டு இருக்கோம். ஒரு பேசிக் அறிவு இருந்தா போதும். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அரசியல் புரிதல் இருந்தாக்க எதை எப்படி எல்லாமே படிக்க தெரிஞ்சா போதும், எல்லா உலக அறிவே கொண்டுட்டு வந்து வச்சுக்கலாம். ஒரு அரசியல்வாதிங்களுக்கு அதான் மல்டி டேலண்ட் பர்சன் தான் இருக்கிறது தான் அரசியல்வாதிங்க.
நான் எளிய மக்களோட மொழியில பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு இப்படி அரசியல் அறிவை ஒரு பக்கம் கூட்டணி கட்சியில இருக்கிற தலைவர்களை மதிக்க மாட்டேங்கிறீங்க, இன்னொரு பக்கம் கூட்டணி உங்களை யாரும் நம்பகமற்ற தலைவரா இருக்கிறதுனால உங்ககிட்ட யாரும் கூட்டணி வைக்க வரமாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் தலைவர்களை நாகரிகமா பேசாம அநாகரிகமா பேசி மக்கள்கிட்ட வெறுப்பை சம்பாதிச்சுக்கிறீங்க. எந்த தலைவர்களும் உங்ககிட்ட கூட்டணி வைக்க வரமாட்டேன்றாங்க. இதுக்கு பேரு தான் மக்கள் மொழியோ? எதையுமே அறியாம ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்றவங்க எப்படி இருக்கணும்? முன்னறிவோடு இருக்கணும், எல்லாத்தையும் முன்கூட்டி அறிஞ்சு செயல்படுறவங்களா இருக்கணும். இவர் முழுக்க முழுக்க சுயநலவாதியா இருக்காரு. எங்க ஓபிஎஸ், சரி ஓபிஎஸ் வந்தாக்க உங்க இடத்த புடிச்சுக்குவாங்கன்னு கூட அவரை வரமாட்டேன் சேர்க்க மாட்டேன்றீங்க. மக்கள் பிரச்சனைகளை பேசுறதுக்காவது அதுக்காவது ஏதாவது இப்ப வந்து கல்வி நிதி கொடுக்க மாட்டேன்றாங்க, அதுக்கு நீங்க உண்மையா இருந்து பேசி இருந்திருக்கலாம். தொகுதி மறுவரைன்றாங்க, அதுக்கு உண்மையா இருந்து குரல் கொடுத்திருந்திருக்கலாம். தமிழுக்கு நிதி ஒரு கீழடி அகழாய்வு அதை அறிவிக்க மாட்டேன்றாங்க, அது குறித்து கேட்டிருந்திருக்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள், ஹிந்தி திணிப்பு அது குறித்து பேசியிருந்திருக்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும்போது மக்கள் பிரச்சனைக்கு மக்களுக்கு உண்மையா இருந்து பேசியிருந்தனா கூட மக்கள் உங்களை நம்புவாங்க. திமுக போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சதில்லை என்று சிரிச்சுக்கிட்டே ஒரு கேள்வி கேட்டாரு. நான் இப்போ பழனிசாமிக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். திமுக சொல்றாங்க, நாங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்கும்போது குறைந்தபட்சம் பொது சிவில் சட்டம், ஹிந்தியை திணிக்க மாட்டேன், 371 செயல்படுத்த மாட்டோம் என்று காமன் ப்ரோக்ராம் வச்சுக்கிட்டு சைன் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு தான் நாங்க வந்து கூட்டணி வச்சோம் என்று சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து பொது வெளியில பேசுறாங்க. பிஜேபி கூட நாங்க கூட்டணி வைக்கும்போது அவங்க இந்துத்துவ கொள்கையை இங்க வந்து திணிக்க மாட்டோம் என்ற அந்த அக்ரிமெண்ட் படித்தான் நாங்க கூட்டணி வச்சோம்னு திமுக காரங்க சொல்றாங்க. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமியால இப்போ சொல்ல முடியுமா? இந்த மாதிரி இதையெல்லாம் நாங்க வந்து நாங்க கூட்டணி வச்சாலும் அவங்க இதையெல்லாம் திணிக்காத அளவுக்கு பார்த்துக்குவோம், இந்துத்துவ கொள்கையை திணிக்காத அளவுக்கு பார்த்துக்குவோம் என்று எடப்பாடி பழனிசாமியால உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இது வரைக்கும் அந்த மாதிரி எதையாவது எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கீங்களா? இதுக்கு மேல கேள்வி கேட்பீங்களா என்ற அந்த உத்தரவாதத்தை திமுக வச்சாலும் நாங்க எப்படி திமுக வச்சதோ அதே போலத்தான் நாங்களும் வைக்கிறோம். கூட்டணி வச்சாலும் இங்க தமிழ்நாட்டுல அவங்க கொள்கை செயல்படுத்துறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம் என்று உங்களால உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? துணிச்சல் இருந்தா நாளைக்கு பேசக்கூடிய மேடையில் பேசுங்க. அவங்க என்னென்னலாம் மத விரோத கொள்கையை கொண்டுட்டு வந்து இங்க திணிக்கிறன்றாங்களோ அத்தனையும் ஏத்து பேசி பாருங்க. என்ன நண்பர்களே, நான் கேட்கறது நியாயம் தானே? அவரு திலிப்பி திலிப்பின்னு மக்கள் மொழியில பேசலாம், ஆனா மக்களை போல அரசியலா அறியாம பேசுறது தான் இங்க தப்பா இருக்கு. அதனாலதான் இந்த கூட்டணியில ஜெல்லாகாம இருக்காங்க. எனக்கு என்னமோ அமித்ஷாவும் modi இவரை நம்பி வீணா போறாங்க, இவராலேயே தான் அந்த கூட்டணி வந்து தோல்வி அடைய போகுது என்று என்னுடைய கருத்தை உங்களோட பகிர்ந்துக்கிட்டு நீங்களும் உங்க கருத்தை என்னோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.